வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஐந்தாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு உணவும் எண்ணமும். உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும். உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும். எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே, உண்பதோ எண்ணத்தால் உற்று பார் உறவையறி. எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே, உண்பதோ எண்ணத்தால் உற்று பார் உறவையறி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி. உணவும் எண்ணமும். உண்ணும் உணவு உடல் மட்டும் பாயும், எண்ணும் எண்ணங்கள் எங்குமே பாயும். எண்ணமோ உணவில் எழுச்சி பெறும் இயக்கமே, உண்பதோ எண்ணத்தால் உற்றுப்பார் உறவையறி அப்படிங்கிறாங்க குரு. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் எண்ணத்துக்கும் தொடர்பு இருக்கான்னா இருக்குங்க. கண்டிப்பாக இன்டர்லிங்க் உண்டு. ஏன்னா நம்ம இந்த உடம்புக்குள்ளே நமக்கு ஜீவகாந்தம் அப்படிங்கிற ஒரு உயிர் ஆற்றல் இருக்குது, வைட்டல் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எனர்ஜி என்ன ஆகுது, ஐந்து புலன்கள் வழியாக வெளியே போய்கிட்டே இருக்குது. அப்போ ஐந்து உணர்வுகளாக மாறுது. அதே அந்த ஆற்றல் மூளையின் வழியாக இயங்கும்போது இந்த ஐந்து உணர்வுகளை உணரக்கூடிய மனசாக செயல்படுதுங்க. இந்த இதே ஆற்றல் தான். இந்த ஐந்து புலன்கள் வழியாக வெளியில் போகும்போது ஐந்து உணர்வாக மாறிடுது. அது இல்லாமல் மனிதனோட உடம்பு வளர்ச்சிக்கும் இயக்கத்திற்கும் வேற செலவாகும். அப்போ இதுக்கெல்லாம் தேவையான இந்த ஆற்றல் எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம எல்லா வேலையும் செய்வதற்கு ஆற்றல் வேணும் நமக்கு. இப்போ இந்த ஆற்றல் இப்போ பேங்க்லேருந்து பணம் எடுத்துக்கிட்டே இருந்தால் கணக்கு குறையும்ல, அதே மாதிரி இந்த ஜீவசக்தி உயிராற்றல் இருக்கு இல்லையா, அது உடம்புலேருந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்ம வேலை செய்ய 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 குறைஞ்சிக்கிட்டு தான் வரும். அதனால தான் நமக்கு டயர்ட் ஆகுது. அப்போ ஆயிரத்தில் ஒருத்தவங்க இந்த சக்தியை பெருக்கிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு சில பயிற்சிகள்லாம் தனியாக இருக்குது. சரி, இந்த ஆற்றல் ஒரு நாலு வழிகளில் மனிதருக்கு கிடைக்குங்கிறாங்க குரு. சாப்பிட்ற உணவுலேருந்து கிடைக்கிது, காற்றுலேருந்து கிடைக்கிது, பூமியின் மையத்திலேருந்து வரக்கூடிய அந்த அணு சிதைவு, கதிரியக்க சிதைவுனால நமக்கு கிடைக்கிது, வானத்திலேருந்து அந்த கோள்கள்லேருந்து வரக்கூடிய அலையினால் நமக்கு கிடைக்கிது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? சாப்பாடு சாப்பிட்டா தான் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நினச்சிக்கிட்டு வயிறு ஃபுல்லாக நிரப்பிடுறோம். அப்போ இந்த காற்றுலேருந்து, பூமியிலேருந்து, வான்காந்தத்துலேருந்து வரக்கூடிய ஆற்றல் எப்படி உள்ளே போகும்? இடம் இல்லையே. அப்போ உயிராற்றல் கிடைக்கல அதுக்கு. அப்போ அளவுக்கு அதிகமாக ஒருத்தவங்க உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னா என்னாகும்? இயற்கை வழங்கிய உணவை இன்னொருத்தவங்க உணவு அதை பறித்து நம்ம சாப்பிட்றோம். நமக்கு பசிக்கவே இல்லை, மேலே மேலே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? எண்ணத்தினால. அப்போ அது பிறரது சாப்பாடை நம்ம சாப்பிட்றதுக்கு சமம்ங்கிறாங்க குரு. இப்போ அதிகமாக உணவு சாப்பிட்டு நிறைய டிசீஸ் வருது. ஒவ்வொரு தெருவுக்கு தெருவு ஹாஸ்பிட்டல் நிறைய வந்துருச்சு. இப்போ டாக்டர் போவிஷோ அப்படிங்கிறவர் சொல்கிறாரு, பட்டினியால் வாடி ஒருவர் இறப்பதற்கு முன்பாக, பட்டினியாக கடந்தால் கூட ஒரு பத்து நாள் உயிரோடு இருப்பாங்க, அது ஒன்றும் இல்லை. அப்போ ஆனால் பட்டினியில் கடந்து சாவதை விட பசியே இல்லாமல் நினச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் அதிகமாக சாப்பிட்டுட்டு, நினச்ச நெ பசி இல்லாமல் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நூறு பேர் செத்துடுறாங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இந்த உணவில் இருந்து தான் ஆற்றல் கிடைக்குதுன்னு நினச்சிட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டா என்ன பண்ணும்? உணவை ஜீரணிப்பதற்கு ஆற்றல், அதே காந்த சக்தி வேணும் இல்லைங்களா? இப்போ நல்லா ஃபுல்லாக சாப்பிடுங்க, நைட்டு தூங்க முடியாது. ஏன்னா நடந்துகிட்டே இருக்கணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக, அது மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா அந்த உணவை செரிமானம் பண்ண உடம்புல இருந்து ஆற்றலை உணவு உறிஞ்ச ஆரம்பிச்சிரும் பார்த்திங்கன்னா. அப்போ நம்ம டயர்டாகிடுவோம். காலையில் எந்திரிக்க முடியாது. நைட் லேட் நைட்டு நிறைய சாப்பிட்டிங்கன்னா காலையில் டயர்டாக இருக்கும். ஏன்னா உடம்புல இருந்த எனர்ஜியை உணவு வாங்கியிருக்கும். அப்போ இந்த உணவிலிருந்து நமக்கு சுத்தமான சத்தான உணவை நம்ம சாப்பிட்றோம், அது உடம்புக்கு நல்ல ஆற்றலாக மாறணும். ஆனால் நம்ம உணவு அப்படி சாப்பிட்றோமா? உணவில் சாத்வீக உணவு, தாமச உணவு, ரஜ உணவுன்னெல்லாம் இருக்குது குரு சொல்கிறாங்க. அதில் இப்போ நம்ம பொருந்தும் உணவு, பொருந்தாத உணவுன்னு வேறு இருக்குது. அதுக்கு தக்கவாறு குணங்களும் வேறுபடும். எண்ணத்துக்கும் உணவுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா ஒரு இன்பத்தை அனுபவிக்க தூண்டுதல் கொடுக்குது, ஒரு ஊக்கு கொடு ஊக்குவிக்குது அப்படின்னா இதெல்லாம் ரஜோ குணத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. ஒரு இன்பத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசையில் இன்பம் அளவுக்கு மீறி ஓவராக இன்பத்தை அனுபவித்தாலும் அந்த இன்பமே துன்பமாக மாறிடுது, அது தானாகவே தமோ குணமாக மாறிடுங்கிறாங்க. சில துடுக்கான செயல்கள் செய்கிறது, உணர்ச்சி வசப்பட்ட எண்ணங்கள், தீமை செய்கிறது, கெட்டது செய்கிறதெல்லாம் இந்த தமோ குணத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க.
ஏன்னா இந்த தீமைகள்லாம் இல்லாமல் அமைதி கொடுக்கக்கூடிய குணம் எல்லாமே சாத்வீகமான குணத்தை சார்ந்தது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த தானியங்கள், காய்கறி, கீரை, பழ வகை இதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் சாத்வீக உணவு. இது பொறுமையை கொடுக்கும், அன்பு, இரக்கம், சகிப்புத்தன்மை, இது எல்லாத்தையும் ஒரு சாந்தமான அமைதியான குணத்தெல்லாம் வளர்க்கக்கூடிய தன்மையுடையது இந்த உணவெல்லாம். யோக சாதனையாளர்களுக்கு உகந்தது இந்த மாதிரி உணவு. இந்த புலால் வகைகள், ஏலம், கிராம்பு, நல்லா கரம் மசாலா ஐட்டங்கள், நல்லா காரம், இதெல்லாம் நல்லா ஸ்பைசி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா, இதெல்லாம் ரஜோ உணவு. அது தீய எண்ணங்களை, முரட்டுத்தனமான செயல்களை தூண்டும். அந்த மாதிரி நோயை அது உண்டாக்கும். அப்போ இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, டர்னிப்பு, கருணக்கிழங்கு இதெல்லாம் காய்களில் சொரக்காய், குமட்டிக்காய், வாட்டர் மெலன் சொல்கிறோம், இதெல்லாம் மந்தத்தன்மையை தரும், தாமச குணத்தை தரும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இதெல்லாம் அதிகமாக உட்கொண்டால் ஆர்வம் இருக்காதான், ஒரு செயல் செய்யும்போது சுறுசுறுப்பு இருக்காது, மந்த புத்தியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்பேற்பட்ட சாப்பாடை நம்ம சாப்பிடணும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா எல்லாமே இந்த ஜீவகாந்தம் உடம்புக்குள்ளே சக்திகளை பெருக்கிக்கிறதுக்கு பற்றி தான் நம்ம யோசிக்கிறோம். எல்லாமே ஏதோ ஒரு வழியில் நமக்கு வேணும். இப்போ பசிக்குதுங்க, ஒரு தீவிரமாக ஒரு வேலையை முடிக்க வேண்டிய கட்டாயம், முடிச்சே ஆகணும். ஆனால் பசி வந்துருச்சு, ஆனால் நம்ம சாப்பிடலை, அந்த வேலையில் மூழ்கி போயிருக்கோம். இப்போ பார்க்குது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக உணவு கிடைக்கல, அதனால் என்ன தானாகவே காற்றுலேருந்து கோள்கள்லேருந்தும் பூமியின் கதிரியக்கத்துலேருந்தும் ஜீவகாந்த ஆற்றலை எடுத்துக்குங்க. அது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க கடவுள். அந்த ஆற்றலை அது வாங்கிக்கும் போது என்னவா மாறுதுன்னா அறிவு நன்றாக உயருகிறது. அறிவோட நல்ல ஒரு இயற்கை ரகசியங்கள்லாம் அந்த அறிவுக்கு எட்டும். ஏன்னா இந்த வான்காந்த அலைகள் தூய்மையாக இருக்குங்க. உணவுலேருந்து வரக்கூடிய இந்த காந்த சக்தியை விட அந்த வானத்திலிருந்து, பூமியிலேருந்து, காற்றுலேருந்து வரக்கூடிய ஆற்றல் தூய்மையாக இருக்கும். அதனால தான் யோகாவில் மூச்சு பயிற்சிக்கெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸு, தவத்துக்கெல்லாம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸு. அப்போ நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுறோம், எல்லாம் கேட்குறது எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம். நேரங்காலம் இல்லாமல் ஸ்நாக்ஸு, நைட்டு சாப்பாடு, தூங்குறவங்க குழந்தைங்கள எழுப்பி கூட நிறைய பேர் சாப்பாடு கொடுப்பாங்க. அன்பை அப்படி காட்ட தேவையில்லைங்க. ஏன்னா ஊட்டி ஊட்டி வளர்த்தா அளவு முறை சொல்லி கொடுக்கணும். மந்தத்தன்மை வந்துடுது, செரிமான கருவி வேற கெட்டு போகுது. ஏன்னா உணவு தான், உணவை வந்து உடம்பு டைஜஷன் பண்ணணும். இப்போ மாறி உணவு உடம்பை டைஜஷன் பண்ண ஆரம்பிச்சிரும். அது அதுக்கப்புறம் இந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் நிறைய ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிட்றோம்ல, அது எல்லாமே உடம்புக்குள்ளே மட்டும்தான் வேலை செய்யும், தலையிலேருந்து கால் வரைக்கும். ஆனால் நம்ம எண்ணம் அதை யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா, வேலையே செய்யாட்டியும் கூட யோசிச்சுக்கிட்டே இருந்தாலும் நமக்கு பசிக்குங்க. ஏன்னா உண்ணும் உணவு உடல் வரைக்கும் தான் போய் வேலை செய்யும். ஆனால் எண்ணும் எண்ணம் எங்கே வேணாலும் போகும். ஒரு க்ஷணத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் போகும், இங்கே ஆவடிக்கும் வரும், காசிக்கும் போகும், ராமேஸ்வரத்துக்கும் போகும். ஒரு க்ஷணம் போதும் பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி ஸ்பீடு, மனசு போகிற எண்ணம் போகிற ஸ்பீடுக்கெல்லாம் நம்ம உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்காது. அவ்வளோ ஒரு க்ஷணத்தில் உலகத்தையே சுற்றி வந்துடும். அப்போ அதுக்கெல்லாமே ஆற்றல் வேணுமே, அந்த எண்ணம் செலவாகிறதுக்கு. எப்படி ஒரு தண்ணியை சூடு பண்ணோம்னா அது எப்படி ஆவியாகி போயிடுதோ அதே மாதிரி உயிர் சக்தி டக்குன்னு போயிடும் பார்த்திங்கன்னா. அப்படி போணுச்சுனாலும் திரும்ப வராது. அது நமக்கு செலவு தானே, எப்படி வரும்? அப்போ வரணும் அப்படின்னு சொன்னால் அதே எண்ணத்தை திசை மாற்றணும். எப்படின்னா, ஒரு மீனவன் வந்து எப்படி தாங்கிட்ட இருக்க எனர்ஜி எல்லாம் உடம்புல இருக்க பலமெல்லாம் திரட்டி அந்த மீன் வலையை அப்படியே தூக்கி வீசுவாங்க கடலில். எந்த அளவுக்கு அந்த வலையை வீசுகிறாங்களோ அந்த அளவுக்கு அதில் மீன் மாட்டும், அவனோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இந்த எண்ணம்ங்கிற வலையை வலையை நல்ல வானத்தை தாண்டி நோக்கி மில்கிவே கேலக்ஸியெல்லாம் தாண்டி தூக்கி எவ்வளோ வீச முடியுமோ எண்ணத்தை வீசுங்க. அப்போ கண்டிப்பாக அண்டத்தில் இருக்கிறது இந்த பிண்டத்துக்கு வந்தே தீரும் இல்லையா? அப்போ அங்கேருந்து சக்தியும் வரும். அங்கேருந்து வரும்போது எண்ணத்தினால இழுத்து கொண்டாந்து நம்ம உடம்புக்குள்ளே வரும்போது அறிவு அனை அறிவுக்கு எல்லா விஷயங்களும் விளங்கிடும். எண்ணம்ங்கிற வலையை வானத்தில் போட்ட அண்ட சராசரத்தை நோக்கி வீசணுங்க. அப்போ அங்கே இருக்கிற எல்லா ரகசியங்களும் நமக்கு அறிவுக்கு தெரிஞ்ச உடனே மாயை மறைஞ்சு போயிடும். பார்த்திங்கன்னா அறிவு அப்படி ஒரு பூரணமாக அறிவு அங்கும் இங்கும் எங்கும் எல்லா பொருட்கள்லையுமே அறிவு தான், அறிவு இருக்கும். அந்த அறிவை அறிய அறிவு திருக்கோவிலுக்கு வருக என்று கூறி இதை கேட்டுக்கொண்டுள்ள அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கும் நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். நன்றி.